சூரிய குடும்பம். நமது சூரிய மண்டலம் 8 கோள்கள், 5 அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட குள்ள கிரகங்கள் மற்றும் நிலவுகள், சிறுகோள்கள் மற்றும் வால்மீன்கள் போன்ற பல்வேறு சிறிய உடல்களை கொண்டுள்ளது. சூரியன் நமது சூரிய மண்டலத்தின் மையம், கிரகங்களுக்கு ஒளி மற்றும் வெப்பத்தை வழங்கும் சூடான, ஒளிரும் வாயுவின் ஒரு பெரிய பந்து. கோள்கள். 1. புதன், மிக உயர்ந்த வெப்பநிலையுடன் சூரியனுக்கு மிக அருகில் உள்ள மிகச்சிறிய கிரகம். 2. வீனஸ், அதன் அடர்த்தியான வளிமண்டலம் மற்றும் எரியும் மேற்பரப்பு வெப்பநிலைக்கு பெயர் பெற்றது. 3. பூமி, நமது சொந்த கிரகம், உயிர்களை ஆதரிக்கிறது மற்றும் பல்வேறு வகையான சூழல்களை கொண்டுள்ளது. 4. செவ்வாய், கடந்த கால அல்லது தற்போதைய வாழ்க்கைக்கு சாத்தியமுள்ள மெல்லிய வளிமண்டலத்தை கொண்ட ஒரு பாறை கிரகம். 5. வியாழன், மிகப்பெரிய கிரகம், பாரிய புயல்கள் மற்றும் ஏராளமான நிலவுகளை கொண்ட ஒரு வாயு ராட்சத. 6. சனி, மற்றொரு வாயு ராட்சத, அதன் அற்புதமான வளைய அமைப்புக்கு பிரபலமானது. 7. யுரேனஸ், சாய்ந்த அச்சை கொண்ட ஒரு பனிக்கட்டி கிரகம், இதன் விளைவாக தீவிர பருவங்கள் ஏற்படுகின்றன. 8. நெப்டியூன், சூரியனிலிருந்து வெகு தொலைவில் உள்ள கோள், பலத்த காற்று மற்றும் பனிக்கட்டி புயல்கள்.
Please like and subscribe. Thanks for watching.